Aazhi Mazhai kanna ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடர்த்தேறி ஊழி முதல்வன் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாத சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திட வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீரட மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் என்கிற நான்காவது பாசுரத்திலே இந்த மார்கழி நீராட்டத்திற்கு எப்படி மழை பொழிய வேண்டும் என்று மழைக்கு அதிபதியான பர்ஜன்ய தேவதையை அழைத்து அவனுக்கு ஆணையிடுகிறாள் கோபிகா பாவனையில் இருக்கக்கூடிய ஆண்டாள். ஆழி மழைக்கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல். ஆழிமழை, மழை எப்படி பெய்யும்? எல்லாம் வட்டமாக பெய்யும்னு சொல்லுவார்கள். இப்போ ஆழி என்னால் வட்டம், எத்தனை சுழி மழை பெய்ந்ததுன்னு கேட்பார்கள். அப்படி ஆழி மழைக்கு கண்ணா, இந்த மழைக்கு தலைவனே, மழைக்கு தலைவனான பர்ஜன்ய தேவதையே, ஒன்றும் நீ கைகரவே, உன்னுடைய கையிலே நீ எதையும் ஒளித்து வைத்துக் கொள்ளக்கூடாது. எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் நீ மழையாக பொழிந்து விட வேண்டும்.
அந்த மழையானது எப்படி பொழிய வேண்டும்? முதலிலே மேகமானது ஜலத்தை பருக வேண்டும். அது எங்கிருந்து பருக வேண்டும்? ஆழி உள்புக்கு. ஆழி என்னால் சமுத்திரம். அந்த சமுத்திரத்துக்கு உள்ளே போய் எடுக்க வேண்டும். ஏதோ ஜலத்தை குளத்திலிருந்து எடுத்தேன், ஏரியிலிருந்து எடுத்தேன் என்று இல்லாமல் சமுத்திரத்திலிருந்து எடுக்க வேண்டும். சமுத்திரத்திலேயும் ஆழி உள்புக்கு, ஆழமாக போய் எடுக்க வேண்டும். முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி. மழை வரும்பொழுதே பெரிய சந்தோஷம் எங்களுக்கு இருக்க வேண்டும். மழை வந்து மழை பொழிந்த பிற்பாடு இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கட்டும், மழை வரப்போகிறது என்று தெரியும் பொழுதே ஒரு சந்தோஷம் வருமே. அது எப்படி வரும்? நீ அந்த ஆர்த்து ஆர்த்தநாதம் அதை பண்ணால்தானே வரும். அது அந்த ஆர்த்து ஏரி, ஏரி என்னால் மலை மீது ஏறி பொழிய வேண்டும். அப்பொழுது இந்த மேகத்தினுடைய நிறம் எப்படி இருக்க வேண்டும் என்னால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. பிரளயம் முடிந்து சிருஷ்டி காலத்திலே எம்பெருமானுடைய அந்த நிறம் எப்படி இருக்கும்? நன்றாக கருத்த நிறமாக இருக்கும். அந்த சமயத்திலே அவனுக்கு இருக்கக்கூடிய கருமை எதை குறிக்கிறது என்னால் அவனுடைய கருணையை குறிக்கிறது. இந்த கருமை இருக்கிறதே அது அவனுடைய கருணையை குறிக்கிறது. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழி அம்தோளுடை பற்பநாபன் கையில். பெருமை பொருந்திய இந்த தோள்களை உடைய பத்மநாபன். பத்மநாபன் என்னால் நாபியிலே பத்மத்தை உடையவன். இந்த பத்மாத்திலே தானே இவன் முளைக்கிறான், பிரம்மாவன் அங்கேதானே தோன்றுகிறான். பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து. ஆழி அந்த சுதர்சன ஆழ்வான் சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரே, அவர் எப்படி பிரகாசமாக இருப்பாரோ அதுபோல மின்னல் வர வேண்டும். பாஞ்சஜன்யம் அதனுடைய நாதம் எப்படி இருக்கும் அதுபோலே நீ வந்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து என்ன அப்படி நீ வலம்புரி போலே அதிர வேண்டும். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். தாழாமல், ரொம்ப இன்றைக்கு மழை வேண்டும், ஒரு 10 நாள் கழித்து பெய்ந்ததுன்னு இல்லாமல் உடனே நீ மழையாக பொழிய வேண்டும். தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். சாரங்கம் எம்பெருமானுக்கு சார்ங்கம் என்னொரு வில், சார்ங்கம் என்னும் வில்லாண்டான், சார்ங்க பாணியன் எல்லாம் சொல்கிறோமே, அந்த சார்ங்கத்திலிருந்து புறப்பட்ட அம்புகள் போலே மழை பொழிய வேண்டும். ராமாவதாரத்திலே அவன் 14,000 ராட்சசர்களை ஒரு 1.5 முகூர்த்த காலத்திலே முடித்தான் என்று பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்திலே அவனுக்கு ராமனிடத்திலிருந்து அந்த அம்புகள் எப்படி புறப்பட்டிருக்கும், அதுபோலே நீ மழையை பொழிய வேண்டும். அந்த மழையானது எப்படி இருக்க வேண்டும் என்னால் ஊரையெல்லாம் அழிக்கக்கூடிய மழையாக இருக்கக்கூடாது. நாங்களும் மார்கழி நீராட வாழ உலகினில் பெய்திடாய். உலகமெல்லாம் வாழ வேண்டும். மழையினாலே உலகம் அழிந்ததுன்னு இருக்கக்கூடாது, உலகம் வாழ்ந்தது என்று இருக்க வேண்டும்.
வாழ உலகினில் பெய்திடாய். அப்படி நீ பெய்தாயானால் நாங்களும் மார்கழி நீராட்டத்தை மகிழ்ந்து கொண்டாடுவோம். நாங்களும் மார்கழி நீராட்டத்தை மகிழ்ந்து நாங்கள் இந்த நோன்பை நோற்போம் என்று மழைக்கு அதிபதியான பர்ஜன்ய தேவதையை குறித்து அவனை அழைத்து இப்படி இப்படி மழை பொழிய வேண்டும், மழை பொழிய வைப்பதுதானே இந்த நோன்பு, அதைத்தானே தீங்கெண்ணி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து என்று நேற்றைய பாசுரத்திலே சொன்னார்கள். அந்த மும்மாரியானது எப்படி இருக்க வேண்டும் என்பதை விவரிப்பது விளக்குவதுதான் இந்த பாசுரம், நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்திலே உண்டான தனிச்சிறப்பு, தமிழுக்கு சிறப்பெழுத்தாம் ழா. அந்த ழா என்கிற எழுத்து இங்கே 10 முறைக்கு மேலே வருகிறது இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்தை சொல்லி பார்த்தாலே எத்தனை ழா இருக்கிறது என்று பார்க்கலாம். இப்படி ஒரு பாடல் வேறு எந்த இலக்கியத்திலேயும் இருக்கிறதா என்று நாம் தேடித்தான் பார்க்க வேண்டும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாசுரம். அர்த்தமும் சிறப்பாக இருக்கிறது, பாசுரமும் சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பாசுரங்களை எல்லாம் அனுபவித்து வருவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.